ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான அருமையான ஒரு புளிக்குழம்பு தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சின்ன வெங்காயம் போட்டு நிறையா பூண்டை அள்ளி போட்டு ரொம்ப ரொம்ப கம கமன்னு செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சின்ன வெங்காய புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு உள்ள புளியை தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுக்க போகிறேன். நல்லா ஊறி வரட்டும் புளி. இப்போ வந்து நம்ம குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி மண் பாத்திரம் தான் வச்சுருக்கேன். அதில் வந்து நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா அள்ளி வந்து வெங்காயமும் பூண்டும் சேர்த்துருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயமும் பூண்டும் லைட்டாக நிறம் மாறி வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயமும் பூண்டும் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இதில் வந்து 2 தக்காளியை மிக்சியில் போட்டு அப்படியே அரைச்சி அந்த தக்காளி சாறு எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கிக்கணும். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்தில் தக்காளிலாம் நல்லா வெந்து அதோட பச்சை வாசனைலாம் போயிடும். இந்த மாதிரி போனதுக்கப்புறமா நல்லா நிறம் மாதிரியும் வரும். இப்போ வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நான் வந்து ஏற்கனவே நம்ம வந்து புளி தண்ணி ஊற வச்சுருக்கோம்ல, அந்த புளி தண்ணியோட சாறை மட்டும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். புளி தண்ணியோட சாறு சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா கொதித்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். கூடவே சீரகம் ரெண்டையும் தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டேன். பாருங்கள், குழம்பும் நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இந்த சமயத்தில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பாலை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வந்தாவே போதும், நமக்கு சூப்பராக இந்த வெங்காய குழம்பு தயாராயிரும். பாருங்கள், தயாராகிருக்கு. இதில் வந்து குட்டி குட்டியாக நறுக்குன மல்லி சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், சூப்பரான அருமையான சின்ன வெங்காய புளிக்குழம்பு தயாராகிடுச்சு. இந்த குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம அப்பளம், கோஸ் இந்த மாதிரிலாம் கேரட், பீன்ஸ் இந்த மாதிரிலாம் பொரிச்சு வச்சு சாப்பிட்டோம்னா செம சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு எது எதுக்கெலாம் செட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ்க்கு செட் ஆகும், இட்லி, தோசை, அதுக்கப்புறமா ரவா உப்புமாவில் அந்த ரவா உப்புமாவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவுமே செம சூப்பராக இருக்கும். ராகி கூழ், கம்பங்கூழ் இந்த மாதிரி ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு நம்மக்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.